என்ன சார் ஒரே ஜாலியாக உட்காந்துருக்கீங்க?
உனக்கெல்லாம் ஜாலியாக இருக்குது. ஏம்மா, பையனையும் பொண்ணையும் பெற்றவ எங்களுக்கு எப்படிம்மா நீங்கள்லாம் ஒரு பேரண்ட்ஸுங்கிட்ட இப்படிலாம் கண்டிஷன் போடுறீங்க?
ஏன் சார் அப்படி என்ன பண்ணோம் நாங்கள்?
நீங்களா? நம்ம தான் பார்க்குறோமே.
என்ன சார் பார்த்தீங்க?
எனக்கு கல்யாணம் என்னத்தை பார்த்தோமா, ஒரு கல்யாணத்துக்கு 365 புடவை வேணும்னு கேட்குது, 150 பவுன் நகை வேணும்னு கேட்குது. இப்படிலாம் எதிர்பார்க்கலாமா?
சார் வருஷத்துக்கு 355 நாள் இருக்குல்ல சார்.
லீஃப் வருடம் பார்த்தா அரை புடவை கட்டணும் வாங்கிக்கலாம்.
3 அன்னைக்கு நாங்கள் ஃப்ராக்கு போட்டுக்குவோம் சார்.
ஓ சரி சரி. இப்படிலாம் பெற்றோர்களை கண்டிஷன் போட முடியாதுமா.
சார் நீங்கள் தானே சார் சொன்னீங்க என் பொண்ணை நான் செல்லமாக வளர்த்தேன், அவளுக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தேன், போகிற இடத்துலயும் அவள் எதிர்பார்ப்பா இல்லை சார்.
சரி, அப்புறம் அவன் சம்பாதிப்பான்ல.
அப்படிப்பட்ட பையனா பாருங்க.
உன்னை மாதிரியே தான்மா ஒரு பொண்ணு பேசுது. ஒரு வீடு வச்சிருக்கிறல்ல, அது எனக்கு கூட, என் தம்பிக்கு வேணாம். ஒருத்தர் கேட்குறாரு, ஏம்மா உனக்கு வீட்டை கொடுத்துரு எங்கம்மா போவார் அப்பா அம்மானா? எங்கேயோ போகட்டுன்னுது.
நாங்கள் என்ன சார் அவங்கள மாதிரி வீட்டை எழுதி கொடு சொத்து எழுதி கொடுனா சார் கேட்டோம்.
ஆ
ஆசை தீர போடுறதுக்கு ஒரு 200 புடவை, அப்புறம் அப்பப்போ மாற்றி மாற்றி போட்டுக்கிறதுக்கு ஒரு 4-5 டிசைனில் ஜுவல்லரி, இவ்வளோ தானே சார் கேட்டோம்.
ம் ம் ஒன்றும் இல்லை. இன்னும் எங்கள் அப்பாவுடைய ஒரு கிட்னி, எங்கள் அம்மாவுடைய ஒரு கிட்னி மட்டும் இன்னும் நீங்கள் கேட்கல.
சார் நாங்கள் எங்கள் அம்மா அப்பாவை விடுவோம்லாம் சொல்லலையே, அவங்களையும் நாங்கள் பத்திரமா வச்சு பார்த்துக்குவோம் சார்.
ஆ ஆ எங்கே?
ஏன்னா இல்லை சார், எங்கள் வீட்டில் நான் 60 புடவை 600 புடவை வச்சுருந்தாலும் பீரோ திறக்கிறப்ப அம்மா என்கிட்ட புடவையே இல்லைன்னு சொல்கிறதுக்கு எங்கள் அம்மா என் கூட இருக்கணும்ல.
முதியோர் இல்லத்துலையா? உங்கள் சரி. ஆ
அதே மாதிரி நான் ஒரு நகை கடைக்கு போகிறேன், நான் போனது என்னமோ சின்னதாக ஒரு செயின் எடுக்க போயிருப்பேன்.
சார். ஆ
அங்கே ஒரு 6 பவுன் ஆரம் பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சுன்னு வைங்களேன், எங்கள் அப்பாட்ட போய் அப்பா அந்த டிசைன் நல்லா இருக்கு வாங்கி கொடுங்களேன்னு கேட்கறது எனக்கு எங்கள் அப்பா வேணாமா சார்?
சரி.
எப்படி சார் எங்கள் அம்மா அப்பாவை கொண்டு போய் அங்கே விட்டு நான் யார்கிட்ட சார் கேட்பேன்?
ஹெலிகாப்டரில் வருமா என்கேஜ்மெண்ட்டுக்கு? அவ்வளோதான், அவங்க அப்பா அத்தனையும் வித்துற வண்டி தான் இல்லையா? இப்படிலாம் எதிர்பார்க்கலாமாம்மா?
எதிர்பார்க்கறது தப்பு இல்லையே சார், நடக்கட்டும் பார்த்துக்கலாம்.
சரி, நடக்கட்டும் பார்த்துக்கலாம். அம்மா தாயேன்னு அப்பன்னு அம்மாலாம் பிச்சை எடுத்துட்டு நடக்கட்டும் பார்த்துக்கலாம்.
அவ்வளோலாம் விட்டுற மாட்டோம் சார், அவ்வளோலாம் விட்டுற மாட்டோம்
சரிம்மா. ஆனால் இந்த கால இளைஞர்கள், இந்த காலம்னா அந்த 2K kids, கிட்ஸுன்னாவே குழந்தைன்னு தான் அர்த்தம். அதை நான் 2K kids இல்லையா?
sir. We are 2K gen generation sir இது.
ah சரி பண்ணுங்கம்மா. அப்பா அம்மா நல்ல கணவராக பாருங்கம்மா, படித்தவனாக இருக்கட்டும். அப்படி கேட்காம இவ்வளோ டிமாண்ட் கொடுக்குறீங்களே, கொடுக்கலாமா?
சார் நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணால் அப்பா அம்மா மானத்தை வாங்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு அது சரியா வருமான்னு தெரியாது.
சரி. ம்
பொதுவாக ஒரு விஷயம் என்னன்னா அம்மா அப்பா பார்த்து கொடுத்தா அந்த வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, நாங்கள் உங்கள் இஷ்டத்துக்கே விட்டுடுறோம்.
நல்லா இருக்கும்.
அதிகபட்சம் நாங்கள் என்ன ஒரு 300 புடவை கேட்டோம், அவ்வளோதானே சார்.
இல்லைம்மா, இந்த மாதிரியே நல்ல கணவரை தேர்ந்தெடுங்கப்பா. நல்ல வேலையில் இருக்கட்டும், நல்ல சம்பந்திங்க, எனக்கு நல்ல மாமனார் மாமியார், இது கேட்கலாம்ப்பா. இப்படியெல்லாம் நீங்கள் நூற்றுக்கணக்கான புடவை, சின்ன சின்ன கற்பனைக்கே வராத டிமாண்ட் பண்ணிங்கன்னா என்னமோ போங்க.